ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மீனராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கங்க மீனராசி நேயர்களே. விரயச்சனி முடிஞ்சு ஜென்மச்சனி வந்துருச்சுன்னு ஊடகங்களை பார்த்து ரொம்ப பயந்து போய் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பயப்படாதீங்க, பெயர்ச்சி இன்னும் ஆகலைங்க. என்ன எல்லா ஊடகத்துலேயும் பெயர்ச்சி ஆகி பெயர்ச்சி ஆக போகுதுன்னு சனி சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, அதுக்கு சான்றிதழ் இருக்குங்க. ஒரு பெயர்ச்சி ஆகுதுன்னா அந்த பெயர்ச்சி வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுங்க. ஊடகத்துலேயும் பேப்பர்லேயும் நீங்கள் பார்ப்பீங்க அந்த சனி பெயர்ச்சி எப்போ ஆகுதுங்க. எல்லாமே இப்போ ஊடகங்கள் நல்லா விரிவாக்கம் ஆயிடுச்சு, எல்லாமே எல்லா நாலேஜும் வளர்ந்துருச்சு. செய்திகளையும் பார்க்கலாம் அல்லது பேப்பர் மூலியமும் பார்க்கலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தாங்க பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த பெயர்ச்சி அப்போ தாங்க போடுவாங்க பேப்பர்லேயும் ஊடகத்துலேயும். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்போ சார் பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னு கேட்பீங்க. அதற்கு சான்றிதழ் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் ஆறு வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தாறுக்கு சனி பெயர்ச்சி ஆகிறாரு. சரி, இந்தாண்டு என்னங்க பெயர்ச்சி ஆகுது அப்படின்பீங்க. அதுக்கு விளக்கம் இருக்குங்க. இந்தாண்டு பெயர்ச்சி ராகு பெயர்ச்சி ஆகுதுங்க. சித்திரை பதிமூணு ஏப்ரல் இருபத்தாறு சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார் மாலை நாலு இருபதுக்கு. சரி, குரு பெயர்ச்சி ஆகிறாரு இந்த ஆண்டுங்க. அதுக்கும் பார்ப்பீங்க நீங்கள் பேப்பர் ஊடகத்துலேயும் பார்ப்பீங்க. எல்லாமே இந்த ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ஊடகத்தில் பார்ப்பீங்க. சித்திரை இருபத்தெட்டு மே பதினொன்றில் பெயர்ச்சி ஆகிறாருங்க. பிற்பகல் ஒன்று பத்தொம்போதுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு குரு பெயர்ச்சி. இதை பார்ப்பீங்க. சரி, ஜென்மச்சனி ஆகலை, விரயச்சனி தான் நடக்குது. இந்த விரயச்சனிக்கு என்ன செய்யும்? சரி, விரயச்சனி உங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் பன்னெண்டில் இருப்பது சற்று பொருளாதாரத்தை வந்து யாருக்கும் கொடுக்காம வாங்காமல் இடத்துலையோ வீட்டிலையோ போட்டிங்கன்னா வேறு விரைய செலவுகள் வராமல், வீண் விரைய செலவுகள் வராமல் அது சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். சரி, அடுத்தது கல்யாணம் முடிக்கும் வயதினர்களுக்கு வீட்டில் இல்லை ஆண் பெண் இருபாலர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாங்க. அதே இது பன்னெண்டில் சனி இருப்பது தேவையில்லாத டென்ஷன்களை கிளப்பும், கொண்டு வரும். அந்த டென்ஷனை நீங்களே ஏற்றிக்கிடாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டிங்கனாலே பிரச்சனைகள் சற்று குறைத்து கொள்ளலாமுங்க. குரு வந்து உங்களுக்கு இந்த சித்திரை வரைக்கும் மூணில் இருப்பாருங்க. அதே மாதிரி ஜென்மத்தில் இந்த சித்திரை வரைக்கும் குரு ராகு இருப்பாருங்க. இந்த ராகு இருக்கிறது வந்து என்ன பண்ணும்? ராகு தேவையில்லாத டென்ஷனை ஏற்படுத்தும். தேவையில்லாத மண்டையில் நீங்கள் ஏற்றிக்கிட்டு அது அது மூலியமாக டென்ஷனை ஏற்படுத்துவீங்க. அதெல்லாம் ரிலாக்ஸாக இருங்க, சரியாயிரும். ஏன்னா இடம் பொருள் வீடு வாசல் அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் நெருக்கடியை கொடுத்தாலும் நல்ல சாதகமாக தாங்க இருக்கும் உங்களுக்கு. ஒன்றும் பயப்பட வேண்டாம், பயப்படுற அளவுக்கு எதுவும் கிடையாது. குரு மூணில் இருப்பது தந்தை வழியில் யோகமும் தந்தை வழியில் மாற்றத்தையும் கொடுக்குங்க. ஏழாம் இடத்தை பார்ப்பது குரு கணவர் வழியில் நன்மைகளும் பல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் உண்டாக்குங்க.
சரி, கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்பாருங்க. ஏழாம் இடத்தை பார்ப்பதும். அடுத்து நாலாம் இடத்துல வந்தாலும் பயப்பட தேவையில்லை. நாலாம் இடத்துல குரு வந்தால் எதுக்கு பயப்படணும்? நாலாம் இடத்துல வலுப்பெற்று பத்தாம் இடம் தா நாலாம் இடத்துல குரு வரும். தாயார் உடல்நிலைக்கு சற்று ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகும், அதுதானே தவிர மற்றபடி நாலாம் இடத்துலேருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது நல்ல தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய வியாபாரம், புதிய தொழில் சம்மந்தப்பட்ட ஆரம்பிக்கிறவங்க இந்த ஆண்டு ஆரம்பிக்கலாம், நல்லாயிருக்கும். தையிலே ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ரெண்டு மாதங்களுக்கு கொஞ்சம் என்ன, எந்த தொழில் எடுத்தாலும் ஒரு ஆறு மாதம் கடக்கணும்லங்க. கடந்தால் தாங்க நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அது மாதிரி தை மாதம் ஆரம்பிங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சுன்னா உங்களுக்கு ரன்னிங் ஆகி நல்ல மூவ்மெண்ட்டு, நல்ல வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அந்த வருவாய் மூலியமாக க இடம் பொருள் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, அல்லது சுபகாரிய நிகழ்ச்சியில் நடத்துகிறதோ அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க மீனராசிக்கு. மீனராசி நேயர்கள் வந்து பொறுத்த மாட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கலக்கம் தேவை இல்லை. பன்னெண்டில் இருப்பது விரயச்சனி வந்து சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் சித்திரை வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதே மாதிரி ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மற்றபடி ஆயுள் தீர்க்கம், ஆயுளுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாதுங்க, பயப்பட வேண்டியதில்லை. இந்த மீனராசி நேயர்களுக்கு கணவரால் வெகு சிறப்பான முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உண்டாக்கும். அல்லது மனைவியால் நல்ல சில முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் உண்டாக்கும். அதே இது ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது தந்தை வழியில் நல்ல யோகத்தையும், பதினோராம் இடத்தை பார்ப்பது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடியது அல்லது மூத்த சகோதரன் வழியில் நன்மைகளை ஏற்படக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் உண்டாக்குங்க மீனராசி நேயர்களுக்கு. குழந்தைகளால் நல்ல பெருமையை சேர்க்கக்கூடிய ஆண்டாக அமையுங்க. படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்குங்க. வேலையை தேடுவோருக்கு புதிய வேலை அமையுங்க. மெயினாக வந்து புதிய வேலைங்கும் போது வேலையில் அது எந்த துறையாக இருந்தாலும் சரி அமையக்கூடியது. தனியார் துறை, I T field, software line, எந்த துறையாக இருந்தாலும் அமையுங்க நல்லபடியாக. அரசு வேலையில் உள்ளவருக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் கொடுங்க. அதே மாதிரி அரசு வேலை சார்ந்தவர்கள் அல்லது அரசு வேலையில் முயற்சி எடுப்பவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கைகூடி வருங்க நல்லபடியாக. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துங்க இந்த ஆண்டு. மீனராசி நேர்கள் வந்து ஒரு தடவை காளஹஸ்தி சென்று வழிபாடு பண்ணுவதும், அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாகம்மாள் புற்றுக்கு பால் வாங்கி ஊற்றுவதும் வெகு முன்னேற்றமாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிட இளம் குமரன். நன்றி, வணக்கம்.